நம்ம மாடி தோட்டத்தில் பாருங்கள், வெண்டைக்காய், பலவிதமான வெண்டைக்காவை பார்க்க போகிறோம். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பாருங்கள், பலக்கலை வெண்டை பாருங்கள், எத்தனை வெண்டை வந்திருக்கு. இது ஒரு 3 தொட்டி இருந்தால் போதுங்க நமக்கு. இந்த வெண்டை நம்ம தாராளமாக சாப்பிட்றலாங்க வளர்த்து. இங்கே பாருங்கள் எப்படி அடுத்தடுத்து வந்திருக்கு. இங்கேயும் பாருங்கள், பலக்கலை வெண்டை வந்துட்டுருக்கு பாருங்கள். வெண்டைக்காய் பூத்துட்டு வருது. இங்கே பாருங்கள், நம்ம சிகப்பு வெண்டை ஏற்கனவே அறுவடை பண்ணிட்டேன். இது விதைக்கி விட்டுருக்கேன் பாருங்கள், இதுவும் வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு பட்டை வெண்டைங்க வளர்ந்துருக்கு பாருங்கள். அஞ்சு பட்டை வெண்டை. இதுவும் பாருங்கள் எத்தனை வெண்டை வந்திருக்கு. இங்கே பாருங்கள், பச்சை வெண்டை அது வந்திருக்கு. பச்சை வெண்டை. இங்கே பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் அங்கங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். ஒவ்வொரு தொட்டிலையும் இருக்குது. இங்கே பாருங்கள் வெண்டைக்காய், இங்கேயும் பாருங்கள் அங்கங்கே வச்சுருக்கேன். இங்கே பச்சை வெண்டை பார்த்தாச்சு நம்ம. இங்கே பார்த்தீங்கன்னா கஸ்தூரி வெண்டைங்க, இதுவும் பாருங்கள் நம்ம தோட்டத்தில் வந்திருக்கு. இது மருத்துவ குணம் கொண்டது. இங்கே பாருங்கள், அதுவும் அங்கங்கே வந்திருக்கு. இது 2 வருஷத்துக்கு மேலே இது காய்க்குங்க. இந்த கஸ்தூரி வெண்டை மருத்துவ குணம் கொண்டது. இதெல்லாம் நம்மளுக்கு கடையில் கிடைக்காது. வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் வச்சுருங்கிட்ட தான் இது கிடைக்குங்க. பாருங்கள், அங்கங்கே வெண்டைக்காய் செடி. இந்த உரங்க தாங்க எல்லா செடிக்கும் நான் கொடுப்பேன், பிளாஸ்டிக் தவிர. அதில் மக்குன்னு தான் பாருங்கள் எப்படி இருக்குது. இதே ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் போட்டிங்கன்னா போதுங்க. இந்த நமக்கு நல்ல சத்து, எல்லா சத்தும் நிறைஞ்சிருங்க இந்த மண் கலவையே. இங்கே பாருங்கள், அஞ்சு பட்டை லைட்டு வெண்டைக்காய் எங்கே வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், முட்டும் வச்சிருக்கு. இங்கே பாருங்கள், காய் நீட்டமாகவும் இருக்குது.
பாருங்க, பச்சை வெண்டை எப்படி காயும் வந்திருக்கு, பூவும் பூத்துட்ருக்குங்க. பாருங்க, இவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க. பார்த்தீங்கன்னா 0%ல் வெண்டைக்காய் பாருங்க வளர்ந்துருக்கு, நாற்று பாருங்க. இங்கே பாருங்க, அதில் எடுத்துகிட்டு வந்ததை நாற்றை தான் பாருங்கள் இந்த மாதிரி வச்சுருக்கேன். பாருங்கள் என்ன போட்டிருக்கேன் பாருங்கள். மண் கலவைன்னா இது தாங்க என் மண் கலவை. காஞ்ச இலைங்க அந்த மாதிரி தான், பிளாஸ்டிக் தவிர. இங்கே பாருங்கள், அங்கங்கே வச்சுருக்கேன் பாருங்கள் செடிங்களில். தாராளமாக ஒரு செடி ஒரு கொடி வைக்கலாங்க. Thank you.